சற்றுமுன் வெளியான தகவல். அரசின் திட்டங்களை பெற ரேஷன் கார்டு முக்கிய ஆவணமாக உள்ள நிலையில், ரேஷன் கார்டுகளில் பெயர் திருத்தம், முகவரி மாற்றம் போன்ற சேவைகள் ஒரே நாளில் வழங்கும் வகையில் சிறப்பு முகாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஏழை எளிய மக்களுக்கு உதவிடும் வகையில் நியாய விலைக் கடைகளில் மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் 36,000 நியாய விலைக் கடைகள் செயல்பட்டு வரும் நிலையில் 2,27,00,000 ரேஷன் கார்டுகள் உள்ளது. அதில் அரிசி, பச்சரிசி இலவசமாகவும், சர்க்கரை, பாமாயில், கோதுமை, பருப்பு குறைந்த விலையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. ஏழை மக்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருந்து வருகிறது. மேலும் அரசின் திட்டங்களை பெறுவதற்கு ரேஷன் கார்டு முக்கிய ஆவணமாக உள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு பொறுத்தவரை மழை, வெள்ள பாதிப்பு நிவாரணமாக போன்றவற்றுக்கு அடையாள ஆவணமாக உள்ளது. எனவே புதிய ரேஷன் கார்டுகள் கேட்டு தற்போது வரை 1,07,910 விண்ணப்பங்கள் அரசின் தீவிர பரிசீலனையில் உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தகுதியான சுமார் 55,000 நபர்களுக்கு விரைவில் ரேஷன் அட்டைகள் விநியோகிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஏற்கனவே ரேஷன் அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் தங்களது ரேஷன் அட்டையில் முகவரி மாற்றம், பெயர் சேர்ப்பு, நீக்கம் போன்ற பணிகளுக்கு உணவு பொருள் வழங்கல் துறை அலுவலகத்திற்கு அலைய வேண்டிய நிலை இல்லை. அதிலும் பல நாட்கள் காத்திருக்க வேண்டிய நிலையில் தற்போது பொதுமக்களுக்கு சூப்பரான வாய்ப்பை தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அந்த வகையில் சனிக்கிழமை 13ஆம் தேதி சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில், பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் பிரதி மாதமும் நடத்தப்படும் என அரசு அறிவுறுத்தியுள்ளது. சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் 19 மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் 13/12/2025 காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் இந்த முகாமில் குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மற்றும் மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நியாய விலை கடைகளில் பொருள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும் எனவும், பொது விநியோக கடைகளில் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளில் குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இம்முகாமில் தெரிவித்தால் குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் இரண்டாம் கட்டத்தை டிசம்பர் 12 முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். சென்னையில் ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியும் நடத்தப்பட இருக்கிறது. இதன் மூலம் தமிழக அரசு பெண்களுக்காக செயல்படுத்தப்பட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து எடுத்துரைக்கப்படும். இந்த நிகழ்ச்சியில் சமூக சேவகியும் பத்மபூஷன் விருது பெற்றவருமான கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் மற்றும் 2022ஆம் ஆண்டு சீனாவில் காங்சோவில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளி ஆசிய விளையாட்டு பூப்பந்து போட்டியில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்திய துளசிமதி முருகேசன் உள்ளிட்ட பல பெண் சாதனையாளர்கள் பங்கேற்க உள்ளனர். அந்த வகையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை கடந்த 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு இதன் மூலம் 1.13 கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் பயனடைந்துள்ளனர். ரூபாய் 1000ஆனது மாதந்தோறும் அவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படுகிறது. இந்த நிலையில் இத்திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கம் நடைபெற உள்ளது. இந்த கலைஞர் மகளிர் உதவித் தொகையின் முக்கிய நோக்கமே பெண்கள் பொருளாதார ரீதியாக சுதந்திரமாக இருக்கவும், அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தி அவர்களின் தன்னம்பிக்கையை ஊக்குவிக்க ரூபாய் 1000ஆனது மாதந்தோறும் அவர்களின் வங்கிக் கணக்கிற்கு செலுத்தப்படுகிறது. இந்த தொகை அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவுகிறது. மருத்துவ செலவாக கட்டுப்பட்டும் இருக்கட்டும், தங்கள் குழந்தையின் பள்ளி படிப்புக்காக இருக்கட்டும், அவர்கள் வேலை சென்று வர ஒரு செலவாக இருக்கட்டும் என அவர்களுக்கு இந்த தொகையானது ஏதாவது ஒரு வகையில் பயன்படுகிறது. தற்போது இந்த திட்டத்தை இரண்டாம் கட்டமாக விரிவாக்கம் செய்வது மேலும் பல பெண்களுக்கு இந்த நன்மைகள் பெற்று தரும். இந்த நிகழ்ச்சியில் இத்திட்டத்தின் கீழ் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்ட விதம் குறித்தும் அவர்களின் வாழ்க்கையில் இத்திட்டம் எப்படியான முன்னேற்றங்களை வழங்கி இருக்கிறது என்பது குறித்து விரிவாக பேசப்படும். அதேபோல் அரசு செயல்படுத்தி வரும் பிற திட்டங்கள் குறித்து இங்கு விளக்கப்படும். இது மற்ற பெண்களுக்கு இது போன்ற திட்டங்களில் சேர ஊக்கமளிக்கும் விதமாக அமையும். இதில் நடைபெறும் இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் நிகழ்ச்சியில் பெண்களின் சாதனைகளையும் திறமைகளையும் வெளிப்படுத்தும். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.